வாங்கம்மா வாங்க, லேகியம் சாப்பிடுங்க, நல்லா இருங்க.
ஏன் சாமி லேகியம் விக்க போயிட்ட?
ஆயா, லேகியம் நல்லா இருக்கா? உங்களுக்கு லேகியம் கொடுத்தனே, இந்த கால் வலில போயிருக்குமே நேத்துக்கு.
பழனி பஞ்சாமிர்தம் இவளுக்கு லேகியமா? அந்த அளவுக்கு ஆகி போச்சு உனக்கு.
நல்லா டேஸ்ட்.
ஆளு மண்டையும் பாரு. ஆயாக்கு தான் கொஞ்சம் கூட.
எனக்கே பத்தாது இது.
வாய் ஊறுது, கொஞ்சம் குடு சாமியே.
போங்க ஆயா.
ஐயோ, நான் தான் வாங்கி கொடுத்தேன், எனக்கே தர மாட்டேங்கிறா பாருங்க.
ஐயா, மிச்சரு.
எனக்கு கொஞ்சம் தான். ஐயோ, போர் அடிக்குது. வானம் வேற மூடம் போட்டு இருக்குது. என்ன பண்ணலாம்? மழை வர போதா? மொபைல் எடுத்து பார்க்கலாம்.
ஏய், எனக்கு கொஞ்சம் கொடுடி.
உனக்கு இல்ல, போடி.
ஏய், குடுடி கொஞ்சம். நீயே தின்னுட்டு இருக்க.
அப்படி ஒண்ணும் போடலையே.
இது என்னது இது?
போர் அடிக்குது, என்ன பண்ணலாம்? வாட்ஸ்அப் போவோம். வாட்ஸ்அப் போய் ஸ்டேட்டஸ் பார்த்தோம்னா எவன் எவன் என்னென்ன பண்ணியிருக்கான்னு தெரியும். அப்படியே எவ கூடிய கெடுக்கலாம்னு யோசிக்கலாம். அடடடே, இவ திருத்தணி போயிருக்கிறா. இவ பாரு, இவ
எப்படி ஆயா நம்மள விட்டு போலாம் திருத்தணிக்கு?
திருப்பதி போனவ அப்படியே பக்கத்துல திருத்தணினால போயிட்டு வந்துட்டா போல இருக்குது. இவ அக்காக்காரி திருத்தணி போயிருக்கிறா, தங்கச்சிக்காரி திருச்செந்தூர் போயிருக்கிறா. ஒவ்வொரு நாளும் வாட்ஸ்அப் அப்டேட் பண்ணி பார்த்தாதான் தெரியுது. என்னவா திருச்செந்தூர்ல கடல்ல குளிக்கிறாளுங்க பாரு சாமி.
அது குளிக்காம இருந்துக்கலாம் ஆயா அவங்க இந்த கடல்ல.
கால் பண்ணி பேசலாம். ஏம்மா சின்னவளே.
ஐயோ, எவ்வளவு நாள் ஆச்சுடி அம்மா. வாழை மரம்லாம் வச்சிருக்கா. இது அகிலாண்டேஸ்வரி வீடு தானா? எனக்கே டவுட்டா இருக்குது. இப்படி காடெல்லாம் மஞ்சு கிடக்கு. நல்லா இருந்துச்சு வீடு. இப்படி முன்னாடி போட்டு வச்சிருக்காங்க. வீட்டுல இருக்காளான்னு வேற தெரியல. நான் ஃபோன் அடிக்காம வேற வந்துட்டேன். பார்க்கணும் போய் அவளை. ரொம்ப நாளாச்சு அவளை பார்த்து. அச்சச்சோ. ஏண்டி அகிலாண்டேஸ்வரி, அகிலாண்டேஸ்வரி, என்னடி சத்தத்தையே காணா? எவ்வளவு வீட்டுல இருக்கீங்களா இல்லையா? ஈசு, ஈசு, சபா.
அடடடே அக்கா, எப்படிக்கா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாக்கா.
எப்படி இருக்கடி தங்கம்?
நல்லா இருக்கேன்க்கா.
ஐயோ, எத்தனை வருஷம் ஆச்சு.
ஆயா.
என்ன ஒரு சுத்து ஏத்து ஏறின மாதிரி இருக்கீங்க?
அப்பெல்லாம் இல்லடி, வயசாயிடுச்சு. சுகர், பிபி, சுகர் எல்லாம் இருக்குடி. என்னடி?
சோ, உட்காருக்கா.
சபா.
ஏய், பெரியவங்க வந்திருக்காங்க, சோஃபாலே உட்காந்துருக்க.
என்ன காலங்காத்தால இப்படி தின்னுக்கிட்டு இருக்க?
எங்க அக்கா வந்திருக்கிறா. அவளை நான் welcome பண்றதுக்கு எழுந்திரிச்சு போய் கட்டி பிடிக்கிறேன். நீங்க என்ன உட்காந்து தின்னுக்கிட்டே இருக்கிறீங்க?
காலங்காத்தால என்னடி இது இப்படி திங்க வச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்கள?
சின்ன பிள்ளைங்க திங்கட்டுமே.
பாட்டி, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு பார்த்து.
நல்லா இருக்கேன்டி செல்லம். நீ எப்படி இருக்கிற?
பேத்திய பார்க்கணும் இப்பதான் தோணுதா?
ஆமாடி, ஆமா, வர முடியலடி. காடு கரையெல்லாம் இருக்குது. பரவாயில்ல, சாப்பிடுமா.
ஐயோ, சாப்பிடு.
வந்ததும் வராதமா தண்ணி மொண்டு கொடுப்பீங்களா? என்னமோ மிச்சரை தூக்கி வாயில துணிக்கிறீங்க. பிள்ளைங்களை பெத்து விடணும் பார்த்தா மரத்துல தாவுறது, ஓடுறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி தான் பெத்து போட்டுருக்கு.
சாப்பிடுங்க.
வேணாமா வேணாமா, இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல.
இந்தாங்க லேகியம், லேகியம் சாப்பிடுங்க பாட்டி. இந்தாங்க லேகியம் சாப்பிடுங்க.
ஐயோ லேகியெல்லாம் எனக்கு வேணாமா.
ஐயோ சாப்பிடுங்க.
ஐயோ வேணாம் வேணாம் சொல்லும்.
அடே பக்கிங்களா, அது லேகியம் இல்ல பஞ்சாமிர்தம் குடுங்க.
வேணாண்டி
ஐயோ இல்ல பாட்டி, லேகியம்.
பாக்குதா
வேணாண்டி வேணாண்டி. என்னடி
ஐயோ பைத்தியத்தெல்லாம் வச்சு மேய்க்க வேண்டியதா இருக்குது, என்ன பண்றது?
பாருக்கா,
இங்க பாருக்கா, தினம் தினம் இதுங்களோட இதேதான் ரோதனை எனக்கு.
என்னடி ஒருத்தையும் காணா வீட்டுல. என்ன வீடு இப்படி அலங்கோலமா கிடக்குது? ரெண்டு மருமக எங்க போயிட்டாளுங்க? வீடெல்லாம் என்ன இப்படி அலங்கோலமா போட்டு வச்சிருக்கிற? ஒரு தூசி துரும்பு வீடெல்லாம் அவ்வளோ நீட்டா வச்சிருப்ப, இப்படி அலங்கோலம் ரெண்டு மருமகளை கட்டி வந்து இவ்வளவு நீட்டா வச்சிருக்க வீட.
என் நிலைமை அப்படி ஆகி போச்சு, என்னக்கா பண்றது?
சரி, என்ன கழுத்துல கதை ஒண்ணுத்துக்கான இப்படி மூலி முங்காரியா இருக்கிற? என்னடி உன் கதை?
எந்த கொல்லி கண்ணு பட்டுச்சா எல்லாம் கொண்டு போய் பேங்க்ல வச்சுட்டேன். அடமானத்துல வச்சிருக்கேன், பிளாக்கர்ல வச்சேன்னு தப்பா நினைக்காத, அடமானத்துல வச்சிருக்கிறேன். என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏன் உன் பையனுங்கெல்லாம் எங்க வேலை பார்க்கலையா? என்ன பண்றானுங்க?
அது ஏன்டி அந்த விஷயத்துல அப்புறம் சொல்றேன்டி. ரெண்டு மருமக இருக்கான்னு பேருக்குத்தான்.
எங்க காண ஒருத்திய கூட?
ஒரு ஊர் மேல போயிருக்காடி, இல்லடி ஊருக்கு போயிருக்காடி, ஊர் மேல போயிருக்கிறா.
எவ பெரியவளா சின்னவளா?
பெரியவ தான், சின்னவ தான். அது ஆகாவலி இன்ஸ்டாகிராம் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு வீடியோ எடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு கிடக்கும்.
இப்படி மருமகளா வச்சிருக்கிற? ஐயோ ஐயோ போ.
என்னடி பண்ணட்டும்?
நம்மளால ஒரு கேள்வியே சமாளிக்க முடியல, இதுல இன்னொரு கேள்வி வேற.
சமாளிக்க முடியாது. இதுல ரெண்டு கிழவி வேற வந்துட்டுக்குதுங்க. என்ன ஆகுதோ இனிமே வீடு.
ஏ என்னடி ரொம்ப பேசுறீங்க?
ஆயா சாப்பிடுங்க பாட்டி, சாப்பிடுங்க.
இப்படி தாண்டி நம்ம ஏதாச்சும் பேச வந்தோம்னா வாயை அடைச்சிருவாளுங்க. இப்ப இருக்கிற 2K kids எல்லாம் அவ்வளோ இது.
ஆயா
வேணாம் சாமி, வேணாம் வேணாம், நீ சாப்பிடு.
உன் மருமகளை கூப்பிடு.
அதான் கூப்பிட்டேன். அடியே சின்னவளே திரௌபதியே, நட்ஸ் சாப்பிடுக்கா.
இருக்கட்டுமா சாப்பிடு. இதுங்களே வாயில் வச்சு அமுக்குதுங்க.
எதுக்கு இப்படி காலையில இருந்து கத்திக்கிட்டே கிடக்குறீங்க?
எங்க அக்கா வந்திருக்கிறாமா ஊர்ல இருந்து.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். என்ன பண்ற வீட்டுக்குள்ளார?
என்னம்மா
வீட்டுக்குள்ளார வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
பேக்க தூக்கி உள்ள வைம்மா. அக்காக்கு அப்படியே காஃபி போட்டு கொண்டு வா.
வீடு என்ன இப்படி அலங்கோலமா போட்டு வச்சிருக்கிற, வீடியோ எடுக்கிறேங்கிற, நீ என்ன குடும்ப பொம்பளையாடி?
கேளுக்கா, நல்லா நல்லா கேளுக்கா.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
கர்ப்பிணி.
இதுல பாட்டி நீங்க சொல்லு.
ஸ்டார்ட்.
ஏண்டி ஈசு, இந்த மருமக தான் இழுத்துக்கிட்டு வந்தவளா?
ஆமாண்டி, இவதான் ஓடுகாலி கலதான்.
என்ன அதனாலதான் வீட்டை எப்படி வச்சிருக்காளா? ஒரு கண்டிப்பு கண்ணு இல்லையா?
ஆயா இழுத்துன்னு வரல,
என்னடி
ஓடி வந்துட்டா.
ஓடி வந்தாதா.
ஓடி வந்தாளா?
என்ன அத்தை, வீட்டுக்கு வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாம் என் மானத்தை வாங்குறதே உங்களுக்கு வேலை.
யாரடி வீட்டுக்கு வரவங்க போறவங்க
இல்லன்னா மட்டும் தெரியாது நீ எப்படி வந்த என்ன ஏதுன்னு.
கேக்குறேன், யார பார்த்து சொல்ற வீட்டுக்கு வரவங்க போறவங்கன்னு? அவ சொந்த அக்காடி.
எங்க அக்கா
அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் நிப்பேன், எனக்கு ஒண்ணுன்னா அவ நிப்பாடி. என்ன வீட்டுக்கு வரவங்க போறவங்க மரியாதை எல்லாம் பெரியவங்களை எப்படி பேசுற?
கேட்டுக்கோ.
வந்தவங்களுக்கு ஒரு காபி தண்ணி எடுத்துட்டு வருவா போ.
பேக் எடுத்துட்டு உள்ள போ, பாத்துக்கிட்டே போற.
இந்த பேக பார்த்தாலே ஒரு வருஷத்துக்கு பேரா போடலாம் போல.
இவ கொட்டத்தை நான் இருந்து அடக்கிறேன்டி, அப்பதான் அடங்கும்.
நீனாக்கா அவளுக்கு கரெக்டான ஆளு.
நான் இருக்கிறேன் பாரு, அப்படியே தேளு மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்கேன் பாரு.
நீ
ஏன்டி இவ கட்டணும்னு இவ மந்த வழியை பார்க்க ஓடணும், அந்த மாதிரி பண்றேன்.
தேளு மாதிரி கொட்டினாலும் சரி, பாம்பு மாதிரி கொத்துனாலும் சரி, அதுக்கெல்லாம் உறங்காதுக்கா.
இந்தாங்கடி உட்காருங்க சும்மா, நீங்க வேற நச நசான்ட்டு.
தேள் மாதிரி கொட்டுதா ஆயா? தேள் மாதிரி கொட்டுதா?
இதுங்கெல்லாம் எங்க எப்ப ஸ்கூலுக்கு போகுங்க? இந்த பாருங்க. ஐயா ஐயா ஐயா,
பால்வாடிக்கு அமுச்சு விட்டா போறதில்ல,
தாண்டி மேல.
வந்தவங்கள பேச விடுறது இல்ல.
ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டா போறதில்ல, காலேஜுக்கு அமுச்சு விட்டா போறதில்ல.
ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனியா இல்லையா? அதுங்களை
இல்ல யார் பண்ண பாவமோ மூளை வளர்ச்சி இல்லாம பிறந்துருச்சு.
இந்தாங்க.
எங்களுக்கு மூளை வளர்ச்சி இல்லையா?
ஏண்டி முன்னாடி வந்து கொடுக்க மாட்டியா? பின்னாடி வந்துதான் கொடுப்பியா? கொடுத்துருக்காங்களா உனக்கு?
நல்ல நல்ல ஆளு நல்ல நல்லா கேக்குற
அப்பா.
இம்சை பண்ணுவீங்க.
ம் போ, காபி போட்டு எடுத்துட்டு வா. நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும் காப்பி, சக்கரை தூக்கலா இருக்கணும், சரியா? ஏன்னா தானே கடமைக்கு போட்டு வராத. போடி, என்ன பாக்குற, போ.
நீங்க போற சகர்ல சுகர் வந்து அந்த கேள்விக்கு போங்க.
என்னையதான் ஏச்சி மேய்ச்சினாளுங்க. வந்துட்டான் எங்க அக்கா காரி. எங்க அக்கா காரி கிட்ட வேகமா பப்பு கடைஞ்சிருவா.
ஏண்டி, இந்த நகையெல்லாம் தங்கமா இருக்குமா இல்ல கவரிங்கா இருக்குமா?
இவங்க எந்த மருமக நகையை வாங்கி போட்டுன்னு வந்தாங்களோ இல்லை எத்துன்னு வந்தாங்களோ யாருக்கு தெரியும்?
இல்லடி செல்லம், இதெல்லாம் என் சொந்த உழைப்புல பண்ணதுமா. என் வீட்டுக்காரரு ரயில்வேல ரிட்டையர் ஆனாரா, இப்பதான் இந்த கொடி செஞ்சேன்டி. என்னடி உரசி பாக்குற, சந்தேகப்படுறியா?
ஏ இதெல்லாம் பாத்துக்கோக்கா, என்ன பண்றது?
என்ன இப்படி புள்ள பெத்து வச்சிருக்கிற நீ?
இருக்காளே காந்தாரி, அது பெத்தது இது, அது வானதி அவ பெத்தது, இப்படித்தான் எல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ
என்ன பண்றது?
இதை மேய்க்கவே உனக்கு ஒரு நாள் ஃபுல்லா ஆயிரும் போல இருக்கே.
இந்த காப்பில போய் மிச்சரை போடுதுங்க.
ம் ஐயா ஐயோ, இது என்ன கொடுமை, இதெல்லாம் எப்படி குடிக்கிறது? என்னடி வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற? புள்ளைய அடக்க மாட்டியா? இதெல்லாம் காப்பில போட்டுக்கிட்டு இருக்காளே, பாரு, வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற.
உங்க பேத்திங்க தானே, நீங்க தான் அடக்கணும்.
ஏன் என்ன சொல்ல மாட்டியா? பெரியவங்களுக்கு காப்பி கொடுக்க செய்யக்கூடாதுன்னு ரூம்ல போட்டு பூட்ட மாட்டேங்குதுங்களா?
சீ, பா, அந்த பக்கம் பெருச்சாடி எப்ப பாரு பக்கம் ரூம்ல போட்டு போட்டுறது.
ஏன்டி வேற காப்பி எடுத்துருவா போ, வேற காப்பி எடுத்துருவா.
இப்ப குடிக்க முடிஞ்சா குடிங்க, இல்ல வேண்டாம்னு சொல்லுங்க. சும்மா சும்மா உங்களுக்கு தனியா காப்பி எல்லாம் போட்டு இருக்க முடியாது.
ஏண்டி, ஏன் அதோட என்ன உனக்கு வேலைன்னு கேக்குறேன். இவளை பாரு, செயினை கழட்டுறா. ஐயோ, இது என்ன கொடுமை.
சோ சாமி, நீங்க காமெடி பண்ணாட்டியும் பரவாயில்ல, இந்த மாதிரி இப்போ
அப்பா, என் வீட்டுல பிரச்சனை என்ன தாண்டி உன் வீட்டுக்கு வந்தேன் ஒரு வாரம் தங்கலான்னு, அதுக்கு மேல பிரச்சனை இங்க இருக்குது போல இருக்குது. ஐயோ ஐயோ, ஒண்ணு வேணான்னு சொல்ல போங்கடி வாரம்மா. ஐயோ, ஆயா களைச்சு வந்திருக்கேன் அம்மா, ஆயா மூச்சு வாங்குதுடி.
அக்கா வாக்கா,
நான் போய் ஆயா கொஞ்ச நேரம் படுக்கிறேன், நீங்க அப்புறமா வந்து ஆயா கிட்ட விளையாடுங்க, சரியா?
அக்கா வாக்கா, உள்ள வாக்கா, வந்தது வராதுமா டயர்டா இருப்ப.
நீங்க தூங்குறீங்களா?
சோமா.
வா உள்ள போலாம்.
ம், வேற காப்பி எடுத்துட்டு வாடி.
போங்க போங்க.
ம்,
நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு எடுத்துட்டு வாமா. அப்புறம் ஊர்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா. என்னடி உன் கதை இப்படி இருக்குது, ஊரே பாக்குது.
ம் ம்
ஐயோ, ஏண்டி ரெண்டு மருமக இருக்காளுக, எதுவும் விசேஷம் உண்டா? புழு பூச்சி எதுவும் உண்டா?
ம்.
ம்,
ஏண்டி இந்த கதை ஊரே சிரிச்சு கிடக்குது, உனக்கு தெரியாதா?
எந்த கதை எனக்கு என்னடி தெரியும்? நானே ஊர்ல இருந்து இப்பதாண்டி வந்திருக்கிறேன், எனக்கு என்னடி கதை தெரியும்?
போன் கொடு, உன் போன் கொடு. நீ என் யூடியூப் சப்ஸ்கிரைபரா இல்லையா?
எதுக்குடி? அதெல்லாம் தெரியாதுடி எனக்கு.
ஊர் உலகமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கு, சொந்த அக்கா காரி நீ பண்ண மாட்ட.
எனக்கு தெரியாது இல்லடி, சொல்லி குடுடி.
யூடியூப் சப்ஸ்கிரைபா இருந்தா நீ உனக்கு தெரியும் இந்த இதெல்லாம்.
ஆ, அப்போ ஊர் உலகத்துக்கே உங்க கதை தெரிஞ்சிருக்குதா?
இப்ப பாரு. ஆமாடி, நீ யூடியூப் பார்த்தா தானடி உனக்கு தெரியும்.
ஐயோ, எனக்கு தெரியாதுடி, சப்ஸ்கிரைப் பண்ணி குடுடி.
இங்க பாரு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.
ம்,
டெய்லி பாரு, allinallanushya சேனல்னு வரும். அப்ப எங்க வீட்டு கதையெல்லாம் தெரியும்.
அப்படியா?
ஏன் கேக்குற அந்த கதைய?
ஐயையோ. ம்,
ஓடி வந்த ஓடுகாலி கழுது ஆகாவளி மருமக அவ உண்டாயிட்டா.
ஆ,
மொறப்பாடி பாடி ஏறி வந்தவ வயித்துல ஒரு புள்ள போச்சு இல்ல. என்ன சொல்றது, அப்படியே போய்கிட்டு இருக்குது கதை.
ஐயையோ. ம் ம்,
அது நீ பாருக்கா, ஒவ்வொரு வீடியோ முழுசா பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையே, அப்பத்தானே தெரியும் கதை முழுசா.
பாக்குறேன்டி, பண்றேன். இந்த மேட்டுக்கு இதானே எனக்கு வேலை. அதான்
பாதியிலே பார்த்தா எப்படிக்கா தெரியும்?
இந்த மேட்டுக்கு தானே வந்திருக்கேன். இந்த மேட்டுக்கு உன் கதை பூரா நான் பாத்துறேன்டி.
சரிக்கா. அப்புறம் நல்லா இருக்குதுக்கா அந்த 4 வடை செயின்.
ம், இப்பதாண்டி செஞ்சேன்.
எத்தனை பவுனுக்கா?
மாமா வந்து ரிட்டையர் ஆயிட்டாரு, பணத்தை பேங்க்ல போட்டு வைக்க வேணாம், வேஸ்ட் ஆயிரும், நகை விலை ஏறிக்கிட்டே போகுது, அதனால இப்பதாண்டி செஞ்சேன்.
ஆ நல்லா இருக்குக்கா. உன் முகத்துக்கு லட்சணமா இருக்குக்கா அட்டிகை இதெல்லாம்.
ம்,
நானும் இது மாதிரி வச்சிருந்தேன்.
சரி, அதான் வச்சிருக்கேடி.
மூத்த பையன், அதுதான் மூத்த பையன் வந்து கேட்டானேன்னு கொண்டு போய் பேங்க்ல வச்சுட்டேன்.
எங்கடி அம்மாவோடதெல்லாம் என்ன பண்ண? ஆ ஆ,
இல்லாட்டினா அதுக்கு லாரி செலவுக்கு அதுக்கு இதுக்குன்னு வந்துக்கு நிப்பானுங்க.
சரி.
என்னடி எல்லாம் பிள்ளைய பெத்து ஆளாக்கி முறைப்படி எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு, இன்னமும் வந்து நின்னுகிட்டு இருந்தா எங்கடி போறது?
ஆ,
கடைசி காலத்துல எனக்கு வேணாம்.
எங்க அவனுங்க சும்மாதான் இருப்பாளுக, இருக்கிறவளுக சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அம்மா கிட்ட போய் அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாளுக.
அத சொல்லு, அத சொல்லு.
ம்,
இத வந்துருச்சு பாரு. வாமா, வனத்துல
ஆயா
என்ன
வாழ்றதெல்லாம் வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கு பாரு.
பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க, பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிடுங்க.
அடி, அவ சாப்பிட்டு நல்லா தான் இருக்கிற, நீங்க சாப்பிட்டு உடம்ப தேத்துக்க போங்க. அந்த வாழுங்கடி.
ஐயோ, என்னடி கொஞ்ச நேரம் பேச விட மாட்டேங்குதுங்க இதுங்கெல்லாம். ஐயோ, என்னடி ஒரு வாரம் தங்கலான்னு வீட்டுக்கு வந்தேன், இதுங்க பயத்துல ஊரை விட்டு ஓடணும் போல இருக்குது.
அப்படிலாம் ஓட வேணாம்.
எங்க இப்படி பேச விட மாட்டேங்குது பாரு, வாய் வந்து பேச மாட்டேங்குது, துணிக்குதுங்க. தூங்கும் போது பண்ணிச்சா என்ன பண்றது?
நீயும் அதுக்கு கூட சேர்ந்து அது மாதிரி ஆயிருவ விடு.
ஐயோ.
இருங்க, எங்க அம்மா கூட்டினாரு போய்.
ம், கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா. ம்
மூத்தவ பாரு பாப்பாரு, அவதாண்டி என்ன கதைனே தெரிய மாட்டேங்குது.
ம் ம்
எப்ப பார்த்தாலும் பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு அம்மா வீட்டுக்கு வந்துடுறா.
ம்
அதான் அது கூட சேர்ந்துக்கிட்டு தான் இதுவும் வந்துருது. ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேங்கிறா பிள்ளைய.
ம்,
வாமா,
பெரியம்மா நல்லா இருக்கீங்களாம்மா?
மாமா நல்லா இருக்கியா?
இந்தாங்கம்மா தண்ணி சாப்பிடுங்கம்மா. எப்போ வந்தீங்க?
எப்பம்மா வந்த ஊர்ல இருந்து?
நான் வந்து ஒரு மாசம் ஆச்சுமா.
ம், இப்ப ஊருக்கு போயிருக்கேன்னு சொன்னா.
ஆடி மாசம் வந்தவ இன்னும் ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்துருச்சு, இன்னும் போகல.
ம்
இப்படியே தான் இது இப்போ காலம் போன கடைசியில அவ மாமியாக்காரி ஆடி மாசத்துக்கு அமுச்சு விட்டுருக்குறா.
அனுப்பிச்சு விட்டேன்.
அது ஒரு வெக்கங்கட்ட ஜென்ம மாட்டுக்கு.
சரி, உன் பிள்ளைங்களாம் ஸ்கூல்ல சேர்க்கறதியா இல்லையா?
இல்லம்மா, கூடவே தான் வச்சிருக்கேன்.
ஏன் இப்படியே கூட வச்சுக்கிட்டு என்ன ஆக போகுது கதை?
காலேஜ் அனுப்பிச்சு விட்டா போக மாட்டேங்குது.
காலேஜுக்கு அப்படி பால்வாடிக்கு.
ஒன்று ஸ்கூலுக்கு போனா போக மாட்டேங்குது.
பால்வாடிக்கும் போகல, ஸ்கூலுக்கும் போகல, டேரக்டா காலேஜ்.
ஸ்கூலுக்கும் போகல, காலேஜ்.
கேட்டுக்கோ கதைய.
எங்க கொஞ்ச நேரம் பேச விட மாட்டேங்குதுங்க. காப்பில மிச்சம் அள்ளி போடுது, வாயில வந்து பாரு பேச உணிக்குதுங்க.
பாருங்கம்மா. திரௌபதி, திரௌபதி, எங்க பெரியம்மா வந்துட்டாங்க, வாமாங்க. வந்தது வராதுமா, எங்க பெரியம்மா காப்பி தண்ணி வச்சு தர மாட்டியா?
எப்ப பார்த்தாலும் எதுக்காக எல்லாரும் சேர்ந்து என்னையே கத்துவீங்க?
எங்க பெரியம்மா வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த?
வந்த வேகத்துல உங்க பெரியம்மாக்கு தண்ணி மோந்து கொடுத்து, டீ காப்பி தண்ணி வச்சு கொடுத்து, இதோ நீங்க பெத்து விட்டுருக்கீங்களே வானரங்க, அதுதான் மிச்சர் அள்ளி வீசுதுங்க, முறுக்கள்ளி வாயில போடுதுங்க. கேளுங்க.
ஏடி என் பேத்திங்களை வானாரன்ற? ஐயா, இப்ப இப்படியே தான் ஏய் விடுங்க. ஐயோ,
உனா வீடியோ பார்த்துட்டு இரு.
ஆமா, நான் வீடியோ பாக்குறேன். நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க ஃபர்ஸ்ட்? நீங்க வந்த வேலையை மட்டும் பாருங்க, புரியுதா?
நான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
நீங்க என்ன எதுக்கு வந்தீங்களோ அதை மட்டும் பாருங்க. தேவையில்லாம என்ன பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
சரி,
உங்களுக்கு அந்த ரூல்ஸ் கிடையாது. நீங்க ஃபர்ஸ்ட் மரியாதையா உங்க வந்த வேலையை பார்த்துட்டு வீட்டை விட்டு வெளியே போற வழி பாருங்க.
எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்க, நீ என்ன என்னை பத்தி கேட்ப? என்ன அதிகாரம் பண்றியாடி ஓடி காலி கழுத? எங்க பெரியம்மா ஃபர்ஸ்ட் காப்பி கொண்டு வந்து கொடு.
நீங்கெல்லாம் இதை சொல்லவே கூடாது. நீங்க கட்டிட்டு போன இடத்த விட்டுட்டு வருஷம் 365 நாள் வீட்டுலதான் கிடக்குறீங்க. இந்த வீட்டுல
ஏன்டி எங்க அம்மா வீட்டுக்கு வர்றத பத்தி நீ ஏன்டி பேசுவ? உனக்கு அந்த அதிகாரம் கிடையாது. நான் வருவேன் போவேன்.
அது அப்போ 3 முடிச்ச போட்டாச்சுன்னா போய் பொழைக்கிற வழி பார்க்க வேண்டியது தானே.
முடியாதுடி.
கருமம்.
யார சீன்ற?
ஏய், என்னடி கை வைக்கிற?
ஐயோ, என்னடி பண்ண? ஐயோ ஐயோ, என்ன பிளாக்ஸ் எடுத்து மண்டைய உடைச்சிட்டியா?
ஏண்டி அவ பேசுனா நீ அடிப்பிய கைய ஓங்குவியா?
இது
உனக்கு யாரு இந்த அதிகாரத்தை
இது
தூக்கி போட்டுருவேன் மேல.
கொடுத்தா என் பிள்ளைய அடிக்கிறதுக்கு? ஓடுகாலி முண்டை, வீட்டை விட்டு வெளியில போடி.
இங்க பாரு, அடிச்சு உடைச்சேட்ட பிளாக்ஸ. ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியல. தண்ணி ஏமா, தண்ணி தெளிச்சு எழுப்பிடுங்க.
முதல்ல கை வச்சு அடிச்சது உங்க புள்ள தாய் என்ன?
அடிச்சானா பெரியவங்க ரெண்டு பேர் நாங்க இருக்கோம்ல, வந்து சொல்றது இல்லையா?
இருந்தாலும் மூத்தவ தானே.
ஏன் அண்ணா பெரியவங்க என்ன அடிக்கும் போது பார்த்துட்டு தான் நின்னீங்க.
அடிச்சா என்னடி?
கூட சரி சரி வாய் பேசுனா.
வாய்க்கு வாய் பேசாதடி.
ஐயா, இதெல்லாம் வாழ்ற மாதிரி தெரியல. தண்ணி விட்டு எழுப்பிடுங்கம்மா, என்னாச்சுன்னு தெரியல.
பொண்ணை எழுப்பிடுடி, என்னாச்சு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும்.
அம்மா அம்மா, ஏய் சீ, அந்த வாளுங்களா எழுந்திரிங்க.
வரட்டும் இரு, என் மகன் வரட்டும்.
ஏய் எழுந்திரிங்க, ஒப்பாரி
இருடி,
எங்க
வச்சுக்கிட்டு
இப்பயே உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டேன், இரு.
அம்மா வச்ச
இருடா, நான் வீட்டுல ஒப்பாரி வச்சுக்கிட்டு. சாமி காந்தாரி எழுந்திரி சாமி. அம்மா தண்ணி குடிந்தா, கொஞ்சம் தண்ணி குடி, தண்ணி குடி சாமி.
இப்படி அடிச்சுட்டாலே ஐயோ தங்கம் சாமி சாமி தெரியுதாடி?
என்னாச்சுமா? என்னாச்சு தங்கம்? தலையில தான் அடிபட்டுச்சா? ஐயோ, ஃபவுண்டேஷன்லாம் கரைஞ்சிருச்சு.
ஆமா, நான் யாரு? நான் யாரு? நீங்க யாரு?
என்னடி இவ இப்படி சொல்றா?
ஐயோ அம்மா, என்னடி ஆச்சு?
ஆமா, நீங்க வேற்று கிரக வாசி மாதிரியே இருக்கீங்களே.
ஐயோ இவளுக்கு என்னமோ ஆயிடுச்சே,
ஐயோ, இன்னும் மட்டும் பெரியம்மா பெரியம்மான்னு சொல்லிக்கிட்டு இருந்தியடி, என்னடி இப்படி வேற்றுக்கரக வாசின்னு சொல்ற?
ஆயிடுச்சே.
தொடாதீங்க.
அப்பாடி, நல்ல வேலை அந்த அவளுக்கு எதுவும் ஆகாத மட்டும் நான் தப்பிச்சேன். எந்திரிச்சிட்டா, நல்லா குத்துக்கல்லு மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்கா.
என்னாச்சு சாமி? இங்க ஏதோ அடிபட்டு இருக்கு தலையில.
மண்டையில ரத்தம் வருது. என்னடி உன் பேரன் பேத்திங்க அப்படி இருக்குன்னு, உன் என் புள்ளைய எப்படி ஆயிருச்சடி.
சாமி, காந்தாரி, காந்தாரி,
ஐயோ அம்மா காந்தாரி,
காந்தாரி இல்ல,
உன் பேர் என்னம்மா?
என் பேர் கென்னச்சி. ஆமா, நீங்க யாரு?
நான் தாம்மா உன் அம்மா. பெரியம்மா வந்திருக்கா பாரு.
நான் பெரிய மாடி ஊர்ல தான் வந்திருக்கேன்டி.
ஐயோ இல்லையே, வேட்டிக்கிற வாசி மாதிரி இருக்கீங்க.
ஒண்ணும் தெரியலையா? ஐயோ, தலையில ஏதோ அடிபட்டுருச்சா?
ஐயோ ஏதோ அடிபட்டுருச்சே.
என்னாச்சுமா? அம்மா காந்தாரி, ஏம்மா
என் பேர் காந்தாரி இல்ல, என் பேர் கென்னச்சி.
என்னச்சியா?
ஐயோ என்னமா ஆயிருச்சு அவளுக்கு, என் பிள்ளைக்கு என்னமா ஆயிருச்சே, என் பிள்ளை எப்படி பண்ணிட்டாளே, ஓடி வந்த ஓடி என் பிள்ளை எப்படி பண்ணிட்டாளே.
ஐயோ, இது என்ன புது கதையா இருக்கு. இருக்கா இருக்கா இருக்கா. பாத்தியா, என்னமோ பண்ணிட்டு அடிச்சு மண்டைய உடைச்சி அவளுக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சா இல்ல என்னாச்சுன்னு தெரியல. காந்தாரி என் புள்ளைய கென்னச்சின்ற அவ பேரு. என்னடி பண்ணி வச்ச?
நான் எதுவும் பண்ணல, வருஷத்துக்கு உட்கார்ந்து தின்றதுக்கு அவன் ஏதோ பிளான் பண்ணிட்டா போல இருக்குது.
நீ பிளாக்ஸ்ல எடுத்து அடிச்சு அவன் மண்டையில உடைச்சி மூளைய குழம்ப வச்சுட்ட. உன்னையும் அடிக்குவா?
அம்மா அம்மா அம்மா
மெமரி லாஸ் ஆயிடுச்சு.
ஆமா, நீங்க யாரு? சுக்கி ஜக்கு தானே?
அம்மா,
அம்மா
ஆமா, நீங்க யாரு?
அம்மா
அம்மா,
சுக்கி தானே நீ?
அம்மா ஜக்குவா பக்கு ஜக்கு இருக்கு.
ஹாய் ஜக்கு.
அம்மா என் பேர் ஜக்கு.
அம்மா, எனக்கு தெரியலையா?
ஏய் இருங்க, அவளுக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சு. அவங்க அத்தை வந்து தலையில பிளாக்ஸ் எடுத்து அடிச்சு மண்டையில குழம்பி போயிச்சாட்டுக்கு. ஐயோ என்னாச்சு?
வாங்க விளையாடலாம் ரெண்டு பேரும்.
என்னாச்சுமா உங்களுக்கு?
வாங்க ரெண்டு பேரும் விளையாடலாம். ஜக்கு,
விளையாடலாமா?
விளையாடலாமா? என்ன விளையாடலாம்?
சுக்கி ஜக்கு வாங்க விளையாடலாம். காளியா எங்க காணோம்?
ஐயோ
காளியா தெருவுல ஒண்ணுக்குறான்.
ஐயோ,
ஏக்கா இங்க பாருக்கா, அவளுக்கு மூளையெல்லாம் குழம்பி போச்சாட்டுக்கு.
வாங்க விளையாட போலாம். வாங்க விளையாட போலாம்.
இங்க பாருக்கா, என்னக்கா ஆச்சு இவளுக்கு? மூளை குழம்பிருச்சாட்டுக்கு.
சோட்டா பீம் சோட்டா பீம் சோட்டா பீம் சோட்டா பீம் சோட்டா பீம் பீம் பீம்.
ஆபரேஷன் பண்ணிட்டு போறாண்டி.
இருங்க, அவளுக்கு தான் மண்டையில ஏதோ குழம்பிருச்சுன்னா உங்களுக்கும் என்ன?
உங்களுக்கு என்னடி?
அம்மா நல்லா விளையாடுறாங்க எங்க கூட.
கூட விளையாடுறாங்கல்ல
அதுக்கு
அதான் போதும் எங்களுக்கு.
ஜாலியா.
ஐயோ
ஓ.
ஐயோ
கடவுளே, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னக்கா பண்றது?
இவளை நீ முதல் வீட்டை விட்டு துரத்தணும். எல்லாத்துக்கும் காரணம் உன் மருமக தான்.
அத்தை!